இன்னைக்கு நம்ம ஊர் வெள்ளை விநாயகர் கோவிலில் கும்பாபிஷேகம். நாங்கள் எல்லாரும் கும்பாபிஷேகத்துக்காக வந்திருக்கோம். என்னோட சிஸ்டர் இவங்க வந்து டீபலூர்லேருந்து இவங்களும் வந்திருக்காங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய், எல்லோருக்கும் ஒரு வணக்கம்.
அனைவருக்கும் அனைவருக்கும் வெள்ளை விநாயகர் கும்பாபிஷேக வாழ்த்துக்கள். அனைத்து பக்தர்களுக்கும் எனது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். Bakkiyam creational சேனல் சார்பாக அனைத்து பக்தர்களுக்கும் வாழ்த்துக்கள். இவங்க தாங்க நம்ம சிஸ்டர். இவங்க வந்து டீபலூர்லேருந்து நம்ம கும்பாபிஷேகத்துக்காக திருவலஞ்சுழி வந்திருக்காங்க. நாங்கள் அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கோயிலெலாம் சுற்றி பார்க்குறோம் பாருங்க. பக்கத்தில் நிற்கிறது என்னோடய பொண்ணு தான். என்னோடய சிஸ்டர் பக்கத்தில் நிற்கிறாங்க. வெள்ளை விநாயகர் கோயிலில் சரி நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், கும்பாபிஷேகத்தை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு எடுத்தாச்சு. சாமி கும்பிட்டுட்டு ஒரு இடத்துல உட்காந்து
ஆ இனிய மதிய வணக்கங்க. இங்கே வந்து கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கோம் நாங்கள். வெள்ளை விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. போய் சாமியை நல்லா தரிசனம் பண்ணினோம், சாமி கும்பிட்டோம், நல்லா இருந்துச்சுங்க. கோயில் தரிசனம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாமி தரிசனம் எல்லா சாமியும் கும்பிட்டாச்சு.
இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. வெளில வந்து நம்ம எல்லா பக்தர்கள்ட்டையும் பார்த்துட்டு நிறையா உறவுக்காரவுகள் சொந்தங்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்தது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. கோயில் தரிசனமும் நம்மளுக்கு நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிச்சு. மே இதில் சொல்ல வேண்டியது எங்களுக்கு இப்போ கும்பாபிஷேகத்துக்கு எங்களுக்கான கெஸ்ட்டு யாருன்னா நம்ம சகோதரி தேன்மொழி சிஸ்டர் அவர்கள் தான். அப்புறம் எங்கள் பொண்ணு வந்திருந்தாங்க. எங்கள் பொண்ணும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வாங்க வாங்க, உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஃபோனில் தான் பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எங்கள் பொண்ணும் சந்தோஷப்பட்டாங்க. இப்போ கோயில் போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியில் உக்காந்துருக்கோம் பாருங்கள். சிவன் சாமியை கும்பிட்டுட்டு வெளில உக்காந்து பேசிகிட்டு இருக்கோம். தேன்மொழி சிஸ்டர் வந்து இவங்க இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. இவங்க நல்லா வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருக்காங்க. எல்லோரும் பாருங்கள் அவங்க வீடியோஸையும். என் பொண்ணு பாருங்கள், ஃபோன் வந்துருச்சு அந்த டயத்தில். அதனால் கோயிலில் உட்காந்து ரொம்பவே சந்தோஷம் எங்களுக்கு. நம்ம தேன்மொழி சிஸ்டரை பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். உடனே நம்ம கம்பத்துக்கிட்ட வந்து கொடிக்கம்பத்துக்கிட்ட வந்து சாமி கும்பிட்டு நான் எங்கள் வீட்டுக்காரவங்களோட எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரொம்ப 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 சந்தோஷம். நிறையா உறவுக்காரவுகள் எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தது மனசுக்கு நிறைய ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சொந்தங்கள் கூட நம்ம அந்த கும்பாபிஷேகத்தில் பார்த்தது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால அந்த சந்தோஷத்தை ஒரு வீடியோவாக எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு நாங்கள் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் வாய்ஸ் கொடுத்து போ பேசுகிறேன். நம்மளோட சேனல் பாருங்கள், பாக்கியம் கிரியேஷனல் சேனல் பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.